அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம கீழ்தளத்தில் உள்ள செடிகள்லாம் வரிசைப்படுத்திருக்கேங்க. அதில் இருவாச்சி மல்லி பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. ஒரு பூ வச்சாலே போதுங்க, அவ்வளோ பெரிய பூ, அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அப்படி அவங்கள பறிச்சுக்கலாம். எத்தனை லேயராக இருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்துட்டாங்க, இவங்களும் இனிமேல் ரெடி ஆகிடுவாங்க. காகரட்டான், வாசனை இல்லாத ஜாதி மாதிரியே இருக்கிற கலர் காகரட்டானுங்க இது. இவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டா நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டே இருப்பாங்க. வாசனை குறைவாக இருக்குங்க, ஆனால் வாசனையே இல்லாமல் இருக்காது, ஆனால் வாசனை குறைவாக இருக்கும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூக்கள். அப்படியே கீழ்தளத்தில் நான் வச்சுருக்கேங்க எல்லாத்தையும். அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டே நம்ம அறுவடையும் எடுத்துடலாம். மிளகாய் அறுவடை. அப்படியே வெண்டை, மைசூர் ரோஜாப்பூ, கத்திரி செடிகள் ஏதாவது பிஞ்சுகள் இருக்கான்னு ஒரு பார்வை பார்த்தங்க. பார்த்தா வேலூர் கத்திரிக்காய் ஒரு காய் இருந்தாங்க. அப்படியே அறுவடை பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், நம்ம பர்பிள் கலர் க்ரீன் கத்திரிக்காய் அதையும் ஒரு பறிச்சாச்சு. அடுத்து ரோஜா பூக்கள் பறிச்சிடலாங்க அவங்களையும் அப்படியே. அதுலேயே தக்காளி ஒன்று வந்திருக்காங்க, பழுக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. பாரிஜாதம், துளசி, சைனீஸ் வயலட், ரோஸ்லன், பட் ரோஸ் எல்லோ கலர். அப்படியே அதுலேயே கத்திரி செடி. இதில் கத்திரி எதுவும் பிஞ்சுகள் இல்லைங்க. செடி பெருசாக தான் இருக்குது, ஆனால் பிஞ்சுகள் காணோம். அவரை பூக்களோடு இருக்காங்க, அவரை பிஞ்சுகளையும் காணோம். முடக்கத்தான், ரோஸ் பூக்கள் அப்படியே பறிச்சிடலாங்க அவங்களையும். அப்படியே நித்திய மல்லி கத்திரி அறுவடைக்கு ரெடியாக இருக்காங்க, மறைஞ்சிருக்கிறாங்க. எடுக்கலாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸு, பர்பிள் கலர். இது வந்து உஜாலா கத்திரியா இல்லை உஜாலா நீட்டு கத்திரியான்னு தெரிலங்க. நல்ல சைஸ், நீட்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கீழ்தளத்தில் வச்சுட்டு அறுவடை எடுக்கிறதுங்க. வெண்டை, அப்படியே எல்லா செடிகளையும் பார்த்துக்கிட்டே வரோம். எது எதில் காய்கறி இருக்கோ அதை அறுவடை பண்ணிடலான்ட்டு. இங்கே இருக்காங்க பாருங்கள் கத்திரி. அப்படியே அவங்களையும் பறிச்சாச்சு. அடுத்து வேறு என்ன செடியில் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப நெருக்க நெருக்க செடிகள் இருக்குங்க. அப்படியே காஷ்மீர் ரோஸ் அழகான கலர். அவங்கள பறிச்சுட்டு அப்படியே பாருங்கள் காம்போடு வந்துட்டாங்க பூக்களை பறிக்கும் பொழுது. அடுத்து வந்திருக்காங்க வித்தியாசமான இதழ்களுடைய செடிங்க, லாவெண்டர் கலர் ரோஸ். ஃபுல்லாகவே ரோஜா செடி தாங்க இந்த ரோ ஃபுல்லாகவே. இந்த சைடெல்லாம் கத்திரி, வெண்டை. அடுத்து அப்படியே இன்னொரு செடி அதுக்கு கத்திரி, அதையும் பறிச்சிடலாம். இன்றைக்கி அறுவடை கவரில் இருக்காங்க பாருங்கள். அப்படியே வரிசைப்படுத்தி வச்சுருக்க செடிங்க. இது பேக் சைடு வச்சுருக்கேன். ஃபுல்லாக மாடியிலேருந்து கீழே சின்ன சின்ன தொட்டிகள்லாம் இறக்கிட்டேன். நிறையா மாடியில் இருக்கிறதுனால பாதியை கீழே நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோங்க. இந்த சைடு ஃபுல்லாக க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. இது ஒரு பக்கம் கீழ்தளத்தில், அது ஒரு பக்கம் கீழ்தளத்தில் வச்சுருக்காங்க. நிறைய கத்திரி செடியும் ரோஜா செடிகள், சில பூக்கள் செடி மட்டும் வச்சுருக்கேன். பெரிய செடிகள் எல்லாமே மாடியிலே இருக்குது. என்ன ஒன்று மனசை ரொம்ப திடப்படுத்திக்கிட்டு நான் ஒரு 6-7 செடியை பக்கத்து காம்பவுண்டில் தூக்கி கொடுத்துட்டேங்க. 2 கொய்யா செடி, ஒரு மாதுளை, சில செடிகள்.